வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுகவினுடைய கூட்டணி வேட்பாளர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சச்சிதானந்த் அவர்கள் திண்டுக்கல் மாநகர் முழுவதும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் திண்டுக்கல் 48 வார்டுகளிலும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். திண்டுக்கல் சௌரியார்பாளையம் அருகே திண்டுக்கல் மாவட்ட திமுகவுடைய செயலாளர் IP Senthilkumar தலைமையில் சௌரியார்பாளையம் அருகே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்பொழுது அப்பகுதி மக்கள் IP செந்தில்குமாருக்கு சால்வை அணிவித்து பூரண கும்பம் மற்றும் ஆரத்தி எடுத்து பொதுமக்கள் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் வேட்பாளராகிய சச்சிதானந்தம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கடந்த மோடி ஆட்சிக்கு வந்தபோது 400 ரூபாயாக இருந்த சிலிண்டர் விலை 1200 ரூபாயை உயர்த்தி மக்களை வதைத்து வருகின்றார்கள். பெட்ரோல் டீசல் விலை மிகவும் உயர்ந்து வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டு வருகிறார்கள் என எடுத்துரைத்தார். மீண்டும் மோடிக்கு வாக்களித்தால் மீண்டும் நாம் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என சச்சிதானந்தம் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அதேபோல் திண்டுக்கல் முத்தழகுப்பட்டி, ஆர்வி நகர், பாறைப்பட்டி, பூச்சிநாயக்கன்பட்டி, சௌரியார்பாளையம், மேட்டுப்பட்டி, பேகம்பூர், பெரியகடை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் இன்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சிக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் IP Senthilkumar மற்றும் மாநகர செயலாளரும் மேயர் துணை மேயருமான ராஜப்பா, மேயர் இளமதி மற்றும் மண்டல பகுதி செயலாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சி செயலாளர்கள், ஏராளமான கட்சி பிரதிநிதிகள், வார்டு கவுன்சிலர்கள் என ஆயிரக்கணக்கானோர் இன்று இந்த மாநகராட்சியினுடைய அனைத்து வார்டுகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். செல்லும் இடமெல்லாம் தோழர் சச்சிதானந்தத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பு தோழர் ஆர் சச்சிதானந்தம் வந்து கொண்டிருக்கிறார். உழைக்கும் மக்களுடைய ஒப்பற்ற தோழர் வந்து கொண்டிருக்கிறார். தொழிலாளர்கள்.